இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை சார்பில் இருபதாயிரம் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார்.
விருதுநகர் பழைய பேருந்து நிலையத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R Ramachandran ஆகியோர் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான முப்பது புதிய அரசு பேருந்துகளின் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். அப்போது பேசிய சிவசங்கர், இரண்டாயிரத்து இருநூறு புதிய பேருந்துகள் வாங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் ஏற்கனவே ஆயிரம் பேருந்துகள் மக்கள் சேவைக்கு வந்துவிட்டதாகவும் முன்னூறு பேருந்துகள் இந்த வாரத்திற்குள் வந்துவிடும் என்றும் கூறினார்.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைவர் கலைஞர் வழியிலே இந்த அரசு போக்குவரத்து கழகம் மக்களுக்கான பயன்பாட்டில் இருக்க வேண்டும் என்று எடுத்து வருகின்ற நடவடிக்கையை தான் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ஒரு மாநில அரசிடம் இத்தனை பேருந்துகள் கிடையாது. நம்முடைய மாநில அரசிடம் இருபதனாயிரம் பேருந்துகள் இருக்கிறது. எல்லா கிராமங்களுக்கும் பேருந்து வசதி இருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதே போல நேர முறைப்படி இயங்குகின்ற பேருந்துகளை கொண்டதும் நம்முடைய தமிழ்நாடு தான்.
அனைத்து கிராமங்களுக்கும் பேருந்து வசதி உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடுதான் என்றும் சிவசங்கர் தெரிவித்தார். பல்வேறு சிறப்புகள் உடைய போக்குவரத்து கழகம் சிறப்பாக இயங்க நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மேலும் உதவ வேண்டும் என்றும் சிவசங்கர் கேட்டுக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.